எல்லோருக்கும் வணக்கம். கரிசல் இலக்கியத்தினுடைய ஒரு துடியாக நானும் இருக்கிறேன். என்னுடைய ஊர் மல்லாங்கிணறு, விருதுநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறிய கிராமம். அங்கிருந்து தான் எழுத தொடங்கினேங்கிற முறையில், ஒரு கரிசல் எழுத்தாளர் அப்படிங்கிற முறையில் எனக்கு எப்போதுமே இந்த கரிசல் இலக்கியத்தின் மீதும் இந்த படைப்பாளிகள் மீதும் கூடுதல் அன்பும் நெருக்கமும் உண்டு. எங்களையெல்லாம் எழுத வைத்த முன்னோடியாக கரிசல் இலக்கியத்தின் தந்தையாக கருதப்படுகிற கி ராஜநாராயணன் அவர்களை சொல்லுவேன். கீராவும் கு அழகிரிசாமியும் பூமணியும் தமிழ்ச்செல்வனும் கோணங்கியும் மேலாண்மை பொன்னுசாமியும் தனுஷ்கோடி ராமசாமியும் உதயசங்கரும் என்று ஒரு நீண்ட வரிசையான எழுத்தாளர்களுடைய பட்டியலே இந்த கரிசல் இலக்கியத்துக்கு இருக்கு. இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த இலக்கியத்தை உருவாக்கி இருக்கிறாங்க, அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவர்களோடு நானும் கரம் கோர்த்து எழுதியிருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அது என்ன கரிசல் இலக்கியம்? தமிழ் இலக்கியம் என்பது எப்போதுமே நிலம் சார்ந்தது. இந்த ஐந்து நிலங்களையும் அந்த நிலத்துக்கு இருக்கக்கூடிய தனித்துவங்களையும் முதன்மைப்படுத்தி தான் தமிழினுடைய கவிதை மரபு இருக்கு. உரைநடைக்கு அப்படி ஒரு தனியான மண் சார்ந்த, நிலம் சார்ந்த, இனம் சார்ந்த மரபு இல்லை. ஆனால் அந்த மரபையும் அந்த புதிய மாற்றத்தையும் உருவாக்கியதனுடைய முன்னோடியாக நான் கரிசல் இலக்கியத்தை சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டின் வேறு எந்த இந்த மாதிரியான மண் சார்ந்த இலக்கியத்தையும் விட முன்னோடியாக கரிசல் இலக்கியம் உருவானது. கரிசல் இலக்கியம் என்பது இங்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை, இங்கு வாழக்கூடிய மக்களுடைய துயர்களை, அவர்களுடைய சந்தோஷங்களை, அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் பெற்றதையும் இழந்ததையும் பற்றிய அத்தனை கதைகளையும் அவர்களுடைய செய்திகளையும் உள்ளடக்கிய இலக்கிய பதிவுகள் தான் சொல்லுவேன். இந்த கரிசல் நிலத்தில் வாழ்க்கை எப்படி இருக்கு, எங்களை எல்லாம் எழுத வைத்தது எது என்றால் கரிசல் நிலத்தினுடைய சூரியன் என்று தான் சொல்லுவேன். நாங்கள் வெயில் குடித்து வளர்ந்தவர்கள், எங்களுக்கு மழை என்று தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் வறண்ட பூமியில் ஆண்டு முழுவதும் வானம் பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் கொண்ட ஊர்லேருந்து வந்தவங்க. அந்த வாழ்க்கை என்பது செழுமையானதல்ல, பசுமையானதல்ல, நிறைய செல்வம் கொண்டதல்ல, எல்லாவற்றுக்கும் போராடக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதிலும் சின்ன விவசாய குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டுதோறும் நீங்கள் வந்து வறுமையை சந்திக்கக்கூடிய, நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய வாழ்க்கை. ஆனால் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்களிடம் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய அன்பையும் ஈரத்தையும், அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய வாஞ்சையையும், அவர்களிட தமிழ் பற்றையும், இந்த மண்ணில் எப்படியெல்லாம் மாற்றங்கள் உருவானது என்பதையும் இலக்கியம் பதிவு செய்திருக்கிறது. அந்த இலக்கியம் தான் நண்பர்களே கரிசல் இலக்கியம். கரிசல் இலக்கியம் என்ற ஒரு பொது சொல்லில் அடையாளப்படுத்தப்பட்டாலும் கூட இந்த இலக்கியத்துக்கு இரண்டு முக்கியமான குணங்கள் இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னா, இந்த இலக்கியத்தின் பெருமளவு படைப்புகள் கிராமம் சார்ந்து எழுதப்பட்டது. கரிசல் என்று சொல்லப்படக்கூடிய கருப்பு மண் சார்ந்து எழுதப்பட்டது.
இந்த மண்ணில் வாழக்கூடிய வேறு வேறு இனத்தைச் சேர்ந்த வேறு வேறு வகுப்பை சேர்ந்த மக்களினுடைய வாழ்க்கையை ஆவணப்படுத்தி இருக்கிறது. ஒரு மானுடவியல் ஆவணம் போல இலக்கியத்தை உருவாக்கியதில் முதல் பங்கு நான் கரிசல் இலக்கியத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய கி ராஜநாராயணன் எழுதிய கோபல்ல கிராமங்கிற அந்த நாவல் ஒரு நாவல் மட்டுமல்ல, அது கரிசல் இலக்கியத்தினுடைய ஒரு கிராமத்தினுடைய ஒரு நூற்றாண்டு கால ஆவணம். அந்த ஆவணத்தை நாம் படிக்கும்போது அங்கு வாழ்ந்த மக்கள் யார், என்ன உணவு உண்டார்கள், என்ன விவசாயம் செய்தார்கள், எப்படி தொழில்கள் வந்தது, காலனியத்தை எப்படி எதிர்கொண்டார்கள், அந்த வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் என்ன, என்ன நோய் வந்தது, எப்படி பஞ்சம் வந்ததுன்னு எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி பார்த்தா இது வந்து ஒரு மானிட குலத்தினுடைய பெரும் நினைவுகளை எல்லாம் இலக்கியமாக்குகிற மகத்தான பணியைத்தான் கரிசல் இலக்கியத்தை சேர்ந்தவர்கள் செய்திருக்கிறாங்க. இந்த மண்ணையும் மக்களையும் கிராமங்களையும் எழுதிய எழுத்தாளர்கள் யார்? அவர்களும் அங்கு வாழ்ந்த விவசாயிகள், தொழிலாளர்கள், எளிய குடும்பத்தில் பிறந்தவர்கள், கல்வியின் வழியாக உயர்வை அடைந்தவர்கள், இவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய படைப்பாளிகள். இந்த படைப்பாளிகள் வேறு வேறு வகையான போக்கை கரிசல் இலக்கியத்தில் உருவாக்கினார்கள். நாம் கரிசல் இலக்கியத்தை படித்தால் கீரா எழுதியதும் கோ அழகிரிசாமி எழுதியதும் ஒரே ஊரிலிருந்து இரண்டு வேறுபட்ட இலக்கிய போக்குகள். இருவரும் ஒரே கிராமத்தை எழுதினார்கள், கிராமத்து மனிதர்களை எழுதினார்கள். ஆனால் இருவேறு நிலைகளில் இருவேறு நுட்பங்களில் எழுதினாங்க. கீராவே சொல்றது போல ஒரே பாடலை இரண்டு இசைக்கலைஞர்கள் இரண்டு விதமாக பாடுவது போலதான் கீராவும் கோ அழகிரிசாமியும் எழுதினாங்க. இரண்டு நண்பர்கள் ஒன்றாக இடைசெவல்ங்கிற ஊர்லேருந்து எழுத வந்து இலக்கியவாதிகளாகி இருவருமே சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார்கள். தமிழினுடைய மகத்தான படைப்பாளிகளாக இருக்கிறார்கள் என்பது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் எந்த படைப்பு உலகத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு. அந்த பெருமை கரிசல் இலக்கியத்துக்கு உண்டு என்பதால் நாம் பெருமையோடு அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கொள்வோம். கோ அழகிரிசாமி கதையில் வரக்கூடிய மனிதர்கள் யார்? அவங்க எல்லாம் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க, கல்வி பெறுவதற்காக போராடுகிறவர்கள், அந்த சின்ன ஊர்ல இருந்துக்கிட்டு இந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க விரும்பியவர்கள். நீங்க சுயரூபம் அப்படிங்கிற ஒரு கதையை படிச்சு பாருங்க. அந்த கதையில் ஒருவேளை உணவுக்காக ஒருவன் படுகிற அவமானத்தை எழுதியிருக்கிறார். திரிபுரம் அப்படிங்கிற கதையை பாருங்க. பஞ்சம் பிழைப்பதற்காக ஒரு அம்மாவும் மகளும் புறப்பட்டு வந்து அவர்கள் சாத்தூர் வைப்பாற்றினுடைய பாலத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு மண்ணில் விழுந்து கிடந்த ஒரு வெள்ளரிக்காயை எடுத்து சாப்பிடுகிற காட்சியை எழுதியிருக்கிறார். உண்மைக்கு நெருக்கமாக, வாழ்க்கைக்கு நெருக்கமாக, இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கை எந்த இடர்களை எல்லாம் துயர்களை எல்லாம் மனிதர்களுக்கு தருகிறதோ அந்த துயர்களை எல்லாம் தாங்கிக் கொள்ளுகிற பக்குவத்தை, அதிலிருந்து மீளுகிற வழிகளை இலக்கியம் அறிமுகம் செய்திருக்கு. அதுல கோ அழகிரிசாமி மிகுந்த நம்பிக்கை தருகிற மகத்தான கலைப்படைப்புகளான சிறுகதைகள் எழுதியிருக்கிறார்.
நம்ம வந்து கீராவை சொல்லவே வேண்டாம். கீரா தொடாத துறைகளே இல்லை. இன்று கதை சொல்லல், கதை சொல்லி என்பது தமிழகம் முழுவதும் பெரிய இடம் வகுத்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னோடி யார்? கீரா தான். அவர் தான் முத முதல்ல இந்த மக்கள் கதைகளாக வழங்கப்படுகிற நாட்டார் கதைகளை எல்லாம் தொகுத்தார், அச்சிட்டார், அதற்கு ஒரு இலக்கிய அந்தஸ்து வழங்கினார், பேச்சு மொழியிலேயே மக்களை எழுத வைத்தார். அதை தாண்டி என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த கிராமப்புற மக்கள் பேசுகிற சொற்களுக்கும் இலக்கிய தகுதி இருக்கிறது, அங்கீகாரம் வேண்டும் என்று வட்டார வழக்கு அகராதி என்ற ஒன்றை கீரா உருவாக்கியிருக்கார். நான் அறிந்தவரை வேறு எங்கும் இப்படி ஒரு எழுத்தாளர் அந்த மக்கள் பேசுகிற மொழியினுடைய சொற்களை எல்லாம் தொகுத்து ஒரு அகராதி உருவாக்குகிற பெரும் தமிழ் பணியை கீரா செய்திருக்கிறார். அவர் தொகுத்த கதைகளாக இருக்கலாம், அவர் எழுதிய நாவலாக இருக்கலாம், கடிதங்களாக இருக்கலாம். எவ்வளவு கடிதங்கள்! அது நண்பர்களுக்காக எழுதப்பட்ட கடிதமாக இருந்தாலும் அந்த கடிதம் வழியாக நடந்த எல்லா அரசியல், பொருளாதார, சமூக, பண்பாட்டு மாற்றங்கள் அத்தனையுமே கீரா கடிதங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கு கீராவினுடைய படைப்புகள் அத்தனையும் தொகை நூல்களாக, பெரும் தொகுப்புகளாக வெளியிடப்பட்டிருக்குது. ஒரு சேர நம்ம அதை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய படைப்பாளி. நான் அவர் இருக்கும் போதும் சொல்லிட்டு இருந்தேன், ஞானபீடம் போன்ற இந்தியாவின் உயரிய விருதுகளை அடைந்திருக்க வேண்டிய ஒரு படைப்பாளி அவர் அப்படிங்கிறத. இன்னும் கூடுதலாக சொல்லுவேன், தாகூருக்கு நோபல் பரிசு கொடுத்தது போல கீரா கௌரவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று. அந்த இடம் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்தால் இந்த இலக்கியம் சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்குங்கிறதா உண்மை. கீரா, கோ அழகர்சாமி ஒரு தலைமுறையின் படைப்பாளிகள் அப்படின்னீங்கன்னா, இன்னொரு தலைமுறைக்கு இந்த இலக்கியத்தினுடைய இன்னும் வேறு உலகை காட்டியவர்களாக பூமணியை, தமிழ்ச்செல்வனை, கோணங்கியை, சோ தர்மரை சொல்லுவேன். இவர்களும் இந்த மண்ணிலிருந்து தான் உருவானார்கள். ஆனால் அவர்கள் படைப்புகளை படித்து பாருங்க, எவ்வளவு அழகாக இந்த வாழ்க்கையை நுட்பமாக, கவித்துவமாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு சொல் கதையிலிருந்து எடுத்துவிட முடியாத அளவுக்கான கச்சிதமான வடிவ நேர்த்தியும் கலை நேர்த்தியும் கொண்ட கதைகள் எழுதியிருக்காங்க. பூமணியினுடைய சிறுகதைகளை எப்போதும் படிக்கும் போதும் நான் யோசிப்பேன், எவ்வளவு கச்சிதமாக ஒரு கவிதையில் சொற்களை கையாள்வது போல அழகாக எழுதியிருக்கிறாரே அப்படின்னு. இது தமிழ்ச்செல்வனிடம் இருக்கு, கோணங்கியிடம் இருக்கு, தர்மரிடம் இருக்கு, உதயசங்கரிடம் இருக்குன்னா இவர்கள் ஒரு இலக்கிய பாரம்பரியத்தை உருவாக்கிட்டு வராங்க. இந்த இலக்கிய மரபு என்பது மக்களிடம் இருக்கக்கூடிய வாழ்க்கையை மக்கள் வழியான பேசுகிற மொழியின் வழியாகவே இலக்கியம் படைப்பதுங்கிறது தான் கரிசல் இலக்கியத்தினுடைய தனி சிறப்பாக நான் கருதுறேன். இந்த இலக்கியத்தின் வழியாக பதிவு செய்யப்பட்ட வாழ்க்கை எந்த விதமான வாழ்க்கை? தீப்பிடித்த தொழிற்சாலையில் போய் வேலை செய்த தொழிலாளர்களோட வாழ்க்கை இருக்கு, பட்டாசு தொழிலில் வேலை செய்தவர்கள் இருக்கு. மேலாண்மை பொன்னிசாமி வந்து ஒரு சிறு வணிகராக இருந்தவர், நீண்ட கால என்னுடைய நண்பர் அவர். நானும் அவரும் இதே விருதுநகரனுடைய பேருந்து நிலையத்தில் பகலிரவாக அமர்ந்து பேசி விவாதித்திருக்கிறோம். அவர் எழுதிய கதைகள் எல்லாம் அந்த மேலாண் மறைநாடுங்கிற சின்ன ஊரையும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய வாழ்க்கையையும் அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை பாடுகளையும் தானே எழுதியிருக்கிறார்.
தனுஷ்கோடி ராமசாமி அவர்கள் வந்து சாத்தூரில் வசித்த ஒரு நல்ல தமிழாசிரியர். ஆனால் அவர் கதைகளில் வரக்கூடியதெல்லாம் முற்போக்கு சிந்தனைகள் கொண்ட கதைகள் எழுதியிருக்கார். அதிலும் கூட என்ன அப்படின்னா மாற்றத்தை உருவாக்கக்கூடிய புதுமையான சிந்தனைகளை கொண்ட கதைகளை ஆனந்த விகடனில் எழுதி பெரும் பேர் பெற்றதோடு அந்த கதைகளின் வழியாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்து களத்திலும் அவர் ஒரு போராளியாக இருந்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய மகன் டாக்டர் அறம் அவர் ஒரு மருத்துவராக மட்டுமில்லாமல் சமூக தளத்திலும் இலக்கிய தளத்திலும் தொடர்ந்து பங்களிக்கிறாருங்கிறது தந்தையை விட அடுத்த கட்டத்திற்கு மகன் நடந்திருக்கிறாருங்கிற ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த தருணத்தில் நான் அறம் அவர்களையும் தனுஷ்கோடி ராமசாமி அவர்களையும் நினைத்துக் கொள்வேன். என்னுடைய அண்ணன் அவருடைய மாணவர். நானும் மானசீகமாக தனுஷ்கோடி ராமசாமி அவர்களுடைய ஒரு மாணவனாகத்தான் என்னை நினைப்பேன். அவர் வீட்டுக்கு நிறைய முறை சென்றிருக்கிறோம். அவருடைய அன்பால் வந்து நான் உபசரிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த தருணங்களை எல்லாம் இப்போ நான் நினைத்து பார்க்கிறேன். கரிசல் இலக்கியத்தினுடைய வெவ்வேறு முகங்களை உருவாக்கிய படைப்பாளிகள் நிறைய இருக்காங்க. இப்போ மேலாண்மை பொன்னுச்சாமி போன்று சாகித்ய அகாடமி பெற்ற தர்மர் போன்று பூமணி போன்று பெரிய அங்கீகாரம் பெற்றவர்கள் இருக்கிற அதே இலக்கிய உலகத்துக்குள் தான் சுயம்பலிங்கம் போன்றவர்கள் இருக்கிறாங்க. அதே இலக்கிய உலகத்துக்குள்ளதான் திரவை பொன்னுச்சாமி போன்ற படைப்பாளிகள் இருக்காங்க. அதுக்குள்ளதான் முத்தானந்தம் போன்று மிகச்சிறந்த சிறுகதைகளை எழுதிய கரிசல் இலக்கியத்தினுடைய அசலான படைப்புகளை எழுதிய முத்தானந்தம் இருக்கிறாங்க. இதுக்குள்ளதான் பாரதி தேவி போன்ற படைப்பாளிகள் இருக்காங்க. இப்படி இலக்கிய முகத்தில் பல்வேறு முகங்களை கொண்ட ஒரு மாபெரும் இலக்கிய ஒரு பெரும் பரப்பாக தான் இந்த கரிசல் இலக்கிய வெளி இருக்கு. ஆனால் இந்த இலக்கிய வெளியை இன்று யோசித்து பார்க்கும்போது அந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், அன்று அவர்கள் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாமும் மாறிட்டே இருக்கு. நிறைய இழப்புகள், நிறைய மாற்றங்கள். இதை கடந்துதான் காலம் இந்த வாழ்க்கையை கொண்டு செல்கிறது. அப்படின்னா இந்த கடந்து போன நினைவுகளை எல்லாம் ஒருவர் தெரிந்து கொள்ளணும்னா, அந்த வாழ்க்கையை பார்க்கணும்னா இந்த இலக்கியங்களை தான் பார்க்கணும். கீரா அவர்கள் நிலை நிறுத்தல் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார். இந்த ஒரு கதையை மட்டும் நீங்கள் படியுங்கள். கரிசல் வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதற்கு இந்த கதையை விட வேறு ஒரு கதையின் வழியாக முழுமையை சொல்லிவிட முடியாது. இந்த ஊருக்கு பத்து பன்னெண்டு வயதில் ஒருவன் பிழைக்கிறதுக்காக வரான். மாசானம் அப்படின்னு ஒருத்தன் பிழைக்கிறதுக்காக வர்றான். வேலையாளாக இருக்கிறான். எல்லா யார் எந்த வேலை கொடுத்தாலும் கடினமான வேலையாக இருந்தாலும் ஆசை ஆசையாக செய்து தர்றான். அவன் கேட்பதெல்லாம் ஒரு வாய் கஞ்சி தான். ஊரே அவனுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு வேலையை கொடுத்து அவங்க சாப்பாடு கொடுத்து ஊருக்கு பொதுவான வேலைக்காரனாக மாசானம் உருவாகிறான். அவனை போன்ற ஒரு கடின உழைப்பாளியை இந்த கரிசல் மண்ணில் பார்க்க முடியாது. அப்படி அது உண்மையிலேயே கரிசல் மண்ணில் வாழக்கூடிய மக்கள் திடகாத்திரமானவர்கள், மன மன உறுதி கொண்டவர்கள். அதிலும் பெண்கள் இருக்காங்களே, அவர்களை போன்ற தைரியசாலிகளை, அவர்களைப் போல பிரச்சனைகளை நேரடியாக எதிர்கொள்ளக்கூடியவர்களை, வறுமையை சந்திக்கக்கூடிய போராளிகளை நான் கண்டதில்லை. இந்த கதை அந்த மாதிரியான மனிதனான மாசாணத்தை பேசுது. அவன் வளர்ந்த அந்த ஊரினுடைய பொது வேலைக்காரனாக இருக்கிறவன் ஒரு நாள் திடீர்னு அவனுக்கும் ஒரு கடந்த காலம் இருக்கிறது, ஊர் இருக்கிறது, அங்கிருந்தான் வந்தான், திரும்பி போயிடான். ஊரே மாசானம் இல்லையே மாசானம் இல்லையேன்னு பேசியிருக்கும் போது இன்னொரு சில ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி வரான். திரும்பி வரும்போது மனைவியோடு வருகிறான்.
அந்த கதையில் கீரா எழுதுகிறார், அவன் மனைவியின் பெயரும் மாசாணம் தான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே பெயர் வைக்கக்கூடியது கரிசல்ல நிறைய இருக்கு. சண்முகம் என்ற பெயரில் ஆணும் இருக்கிறார், பெண்ணும் இருக்கிறார். அப்படி வந்து ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரே பெயர் கொண்டவர்களாக இருப்பது என்பது ஒரு ஒரு வகையில் அந்த பொருத்தம் வந்து ஒரு கூடுதலான பொருத்தம்னு சொல்றாங்க. ஏன்னா ஆணும் பெண்ணும் ஒரே பெயர் கொண்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அவர்களுக்கு கைக்கு ஒரு பக்குவம் வந்து விடுகிறது, மருத்துவ குணம் வந்து விடுகிறது என்று கரிசல் நம்புகிறது. குறிப்பாக யாருக்காவது சுளுக்கு வந்துருச்சுன்னா, யாருக்காவது வைத்தியம் பண்ணணும்னா இவர்களிடம்தான் வருவாங்க. இவர்கள் கை தொட்டால் மருத்துவத்தின் போல சரியாயிடும் அப்படின்னு. இப்படி மாசாணமும் மாசாணத்தினுடைய மனைவியான மாசாணமும் அந்த ஊர்ல தங்கி அந்த ஊரினுடைய வேலைகளை பகிர்ந்து கொண்டு அந்த ஊரில் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அவர்கள் ஊரையே தன்னோடதாக நினைக்கிறார்கள். அந்த ஊரினுடைய வளர்ச்சி என்பது தங்களுடைய வளர்ச்சியாக மகிழ்ச்சி அடைகிறார். ஊரும் இவர்களுடைய சுகதுக்கங்களை பகிர்ந்து கொண்டு ஊருக்கே ஒரு பேர் சொல்லுகிற ஆட்களாக இவர்களை நடத்துறாங்க. அந்த ஊரில் மழை பெய்யாம போகுது, பஞ்சம் வருகிறது. கரிசல் எல் நிலம் முழுவதும் எப்போதுமே வந்து சந்தித்து வரக்கூடிய தொடர் பிரச்சனை என்பது மழை இல்லாமல் வறண்டு போன வாழ்க்கை தானே. அது இந்த வருடம் மழை பெய்து விட்டது, மழை இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, தானியங்கள் இல்லை, பஞ்சம் பிழைக்க ஊரை விட்டு போகிறார்கள். இந்த பஞ்சம் பிழைக்க போன கரிசல் காட்டினுடைய கதையை எழுதினாலே கண்ணீர் மல்க எழுதலாம். அவ்வளவு கதைகளும் அவ்வளவு உண்மை நிகழ்வுகளும் இருக்கு. இடிந்து கிடக்கக்கூடிய கரிசல் கிராமங்களுடைய வீட்டு சுவர்களை நீங்கள் தொட்டு அதில் காதை வைத்து கேட்டால் அது சொல்லும் இந்த பஞ்ச காலத்தினுடைய கண்ணீர் கதைகளை. அப்படி ஒரு வாய் உணவு கிடைக்காமல் புல்லரிசியை சாப்பிட்டு, எறும்புகள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய தானியங்களை சேகரித்து சாப்பிட்டு, அதுவும் கிடைக்காத போது காட்டு கிழங்குகளை சாப்பிட்டு எப்படியாவது உயிர் வாழ்ந்து விட முடியும் என்ற நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாங்க இல்லையா? அப் அவர்களை பற்றி தான் இந்த கதை பேசுது. இந்த கதையில் வந்து மழை பெய்யலை. கீராவே சொல்றாரு ஒரு கதையில, புண்ணாக்கு பஞ்சம் என்ற ஒரு பஞ்சம் வந்தது. ஆடு மாடுகளுக்கு போடுகிற புண்ணாக்கை சாப்பிட்டு மனிதர்கள் வாழ்ந்த பஞ்சகாலம் அது என்று. இதுல அப்படி ஒரு பஞ்சம் வருது, மழை இல்லை. என்ன செய்யன்னு தெரியாத போது மாசாணம் ஒரு முடிவு செய்கிறான். ஊர்ல இருக்கக்கூடிய அம்மன் கோவில் முன்னாடி போய் உட்கார்ந்து அம்மனை வணங்கி கொண்டு மண்ணை எடுத்து திருநூறு போல பூசிட்டு அவன் உட்கார்ந்துட்டு சொல்றான், எப்போ மழை பெய்தோ அது வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், விரதம் இருப்பேன், நான் வந்து கடவுளிடம் மன்றாடுகிறேன், என்ன அப்படின்னா இந்த ஊருக்கு மழையை கொடு என்று. ஒரு ஊருக்கு வேலையாளாக இருக்கக்கூடிய விவசாய பணிகளை செய்யக்கூடிய ஒருவன் அமர்ந்து கடவுளின் முன்பாக மன்றாடுகிறான், இந்த ஊருக்கு மழை கொடு அப்படின்னு. அப்படி சொல்றதுக்கு ஒரு சொல் இருக்கு, வயனம் காப்பது என்று. அந்த சொல்லே இந்த தலைமுறைக்கு தெரியுமான்னு தெரியாது. நீங்கள் அந்த சொல்லை பார்க்கும்போது அப்படி ஒரு சொல் இருக்கிறது, அந்த சொல் இந்த மண்ணிலிருந்து உருவான ஒரு சொல் என்று பெருமிதமாக இருக்கிறது. அந்த வயனம் காக்கிற மாசாணம் கடவுளிடம் மன்றாடுகிறான். கடவுள் உடனடியாக காது கொடுத்து கேட்கல. ஊர்க்காரங்கெல்லாம் சொல்றாங்க, ஏன்பா இப்படி பட்டினி கிடந்து நீ உன் உயிரை போக்கிக்கிறியே, ஏன்பா இப்படி எல்லாம் உடல் வலிய அடுத்தவருக்காக வருந்தி பிரார்த்தனை செய்கிறாயே. ஆனா அவன் மன உறுதியோட இருக்கான், மழை பெய்யும்.
நான் காத்திருப்பேன் அப்படின்னு. ஒவ்வொருத்தராக வந்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி எப்படியாவது சாப்பிட வச்சணும்னு பார்க்குறாங்க. எப்பா உன் நிலம் இல்லையப்பா, நீ விவசாயி இல்லையப்பா, நீ இருக்கட்டுங்க, நீங்க நல்லா இருந்தா தானங்க நான் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறான். இந்த மனது தான் நண்பர்களே மிக முக்கியமானது. அப்படி அவன் நினைத்து காத்திருந்து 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 ஒரு நாள் மேகங்கள் திரளுது, மழை பெய்வதற்கான அறிகுறி இருக்கு. ஊர் மக்கள் வியப்போடு பார்க்கிறார்கள். ஒரு மாசாணம் வேண்டுதல் பண்ணனா கடவுள் செவிசாய்த்து விட்டார், மழை பெய்ய போகிறது என்று. மழை பெய்கிறது நண்பர்களே, சாதாரண மழை இல்லை, ஆலங்கட்டி மலை போல பெரிய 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 ஐஸ் கட்டிகளாக மழை பெய்கிறது. ஊரே ஆச்சரியத்தோடு வியந்து போய் பார்க்கிறது. அந்த நிலமெல்லாம் மழை, எங்கு பார்த்தாலும் ஆலங்கட்டி. அவனை கொண்டாடி தீர்த்து அவன் தலைமேல் வைத்து தூக்கி பூமாலை சாத்தி அவனை வந்து அரவணைத்துக் கொள்கிறார்கள் ஊர் மக்கள். விழுந்து இருக்கக்கூடிய ஆலங்கட்டியில் ஒன்றை எடுத்து மாசான நாவல் போட்டு ருசித்து அந்த மழைக்கு தந்த கடவுளுக்கு நன்றி சொல்றான். அதை படிக்கும் போது அப்படியே செழிப்பு வருகிறது. இன்னும் சொல்ல போனால் எப்படி ஒரு சாமானிய மனிதனுடைய குரல் கடவுளினுடைய செவிகளுக்கு எட்டி மழை வந்து விட்டது என்று. இது இந்த இது வந்து ஒரு பழம் நம்பிக்கை, காலம் காலமாக மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. மழை வேண்டி உண்மையாக பிரார்த்தனை செய்தால் மழை வரும் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை ஒரு விவசாயியிடம் இருக்கிறது, விவசாயியை சார்ந்து வாழ்கிற மக்களிடம் இருக்கிறது. அவன் அந்த விவசாயத்திற்காக, ஊருக்காக, பொதுவிற்காக அந்த மழையை வேண்டி பிரார்த்தனை செய்யும் போது மழை வருகிறது நண்பர்களே. அந்த மழை வெறுமனாக கடவுள் கொடுத்த கொடை அல்ல, கரிசல் மனது மக்கள் மனதில் இருக்கக்கூடிய ஈரத்திற்கு கடவுளே அனுப்பிய பாராட்டாக நான் அதை நினைக்கிறேன். அந்த பாராட்டின் முடிவில் அவனுக்கு அவனுடைய விரதத்தை முடித்துக் கொள்வதற்காக பால் கொண்டு வந்து கொடுக்கிறார். யார் என்றால் அவனுடைய முதலாளியே கொடுக்கிறார். இன்னும் குடி, இன்னும் குடி என்று அவனை குடிக்க வைக்கிறாங்க. சந்தோஷமாக அவன் குடிக்கிறான். ஊரே மழையால நிரம்பி இருக்கு, எங்கு பார்த்தாலும் ஈரம். இந்த கதையை எப்போது படித்தாலும் நமக்கு தெரிகிறது, மனிதர்கள் மனதில் ஈரம் இருக்கிற வரை மழை பெய்யும், நம்பிக்கை இருக்கும். விவசாய மாற்றங்கள் எத்தனை வந்தாலும் மனிதர்கள் நிலத்தை விட்டு போய்விட மாட்டார்கள். இந்த மண்ணையும் அதனுடைய மனிதர்களையும் நேசிப்பார்கள்ங்கிற பேருண்மையை கதை புலப்படுத்துகிறது. இப்படியான கதைகளை கீரா எழுதியிருக்கிறார், மேலாண்மை பழனிசாமி எழுதியிருக்கிறார், பூமணி எழுதியிருக்கிறார், கோணங்கி எழுதியிருக்கிறார், தமிழ்ச்செல்வன் எழுதியிருக்கிறார். அவர்களையெல்லாம் கொண்டாடுகிற ஒரு விழாவாகத்தான் நான் இந்த விழாவை பார்க்கிறேன். நான் இந்த கரிசல் இலக்கியத்திற்கு அங்கு வாழ்ந்த கலைஞர்களான நாதஸ்வர கலைஞர்களை பற்றி சஞ்சாரம் என்ற ஒரு நாவலை எழுதியிருக்கேன். இந்த நாவலில் வரக்கூடிய நாதஸ்வர கலைஞர்கள் எல்லாம் கரிசல் நிலத்தில் வாழ்கிறவர்கள். இந்த நிலத்திற்கும் தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய நாதஸ்வரத்துக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டால், சிறு வயதிலிருந்து நான் வந்து இந்த நாதஸ்வரம் கேட்டு வளர்ந்தவன், இந்த கலைஞர்களை அறிந்தவன், அவர்களுடைய வறுமையை கண்டவன்கிற முறையில இந்த இசை மிக சிறப்பானதுன்னு சொல்லுவேன்.
பாரதியார் சொல்றாரு வெயிலை பற்றி, வெயில் என்பது எவ்வளவு தித்திப்பான பதார்த்தம் என்று. உண்மையில் அந்த வெயிலை அப்படி ஒரு பதார்த்தமாக இனிப்பை போன்று உண்டவன்கிற முறையில இந்த கரிசலினுடைய நாதஸ்வரத்தை நான் வியந்து போற்றக்கூடியவன். தஞ்சாவூர்ல நீங்க நாதஸ்வரம் கேட்டீர்கள் என்றால் அது ஒரு யானை பவனி வருவது போல கம்பீரமாக இருக்கும், ஒரு ராஜ நடையோடு இருக்கும். அங்கே ராஜரத்னம் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அங்கிருந்த மாபெரும் இசை நாதஸ்வர கலைஞர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாசிக்கிற தருணத்தில் ஒரு பெரிய ராஜ வீதியில் பவனி வருவது போன்ற தோற்றம் இருக்கும். ஆனால் கரிசலில் ஒலிக்கக்கூடிய நாதஸ்வரம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு நாட்டு பசுவினுடைய பாலை போன்றது, நாட்டு பசுவிற்கு இருக்கக்கூடிய மென்மையை போன்றது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பசுவினுடைய பாலுக்கு இருக்கக்கூடிய இனிமையை போல தனித்துவமான தித்திப்பு கொண்டது. அதுவும் நாதஸ்வரம் தான், இதுவும் நாதஸ்வரம் தான். இந்த கரிசல் இல நாள் வாசித்த நாதஸ்வர கலைஞர்களை எல்லாம் நான் இந்த தருணத்தில் நினைவு கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக காரக்குறிச்சி அருணாச்சலம் போன்ற மா மேதைகள் இங்கே வந்து இசைக்கலைஞர்களாக இருந்திருக்கிறாங்க, இசையை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இசையை பரவிய அந்த கரிசல் நிலத்தில் எப்போதும் அது வந்து மாறாத சங்கீதமாக ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த சஞ்சாரம் விருது பெற்றது, அதற்கு சாகித்ய அகாடமி கிடைத்தது என்பது கரிசல் இலக்கியத்திற்கே கிடைத்த அங்கீகாரமாகத்தான் நான் நினைக்கிறேன். இந்த தருணம் கரிசல் இலக்கியத்தை நாம் கொண்டாடுகிற தருணம், இது மக்களை கொண்டாடுகிற தருணம். இதற்கு என்னுடைய மனம் நிறைந்த அன்பையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.